அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரபியுல் அவ்வல் மாதம் முழுவதும் நாம் செய்யக்கூடிய ஒரு மிக எளிமையான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம இந்த மாதத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ்வின் பார்வையில் நம்ம தான் அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு அடியார். அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும், அல்லாஹ் நம்மளை நேசிப்பான். அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் அது. என்ன அமல் அப்படின்னா சலவாத்து. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு சிறப்பு அப்படின்னா நமது நபி அவர்கள் பிறந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் நம்ம நபி மீது அதிக அளவில் சலவாத்தை சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அதிக அளவில் சுன்னத்துக்களை பின்பற்றி நடக்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் நிறைய ஹதீஸ்களை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கை முறையை நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இரு உலகிலும் நமக்கு வெற்றி நிச்சயம். ஏன்னா நமது நபி அவர்கள் நமக்கு ஏராளமான அமல்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நமது வாழ்வை வளமாக்கக்கூடியது தான். நம்ம அதை எல்லாமே செய்யாமல் விட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது, என்னுடைய துஆ கபூல் ஆகலை, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய துஆக்களையும் திக்ருகளையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் நம்ம எந்த முறையில் நமது வாழ்க்கையை வாழ்ந்தா நம்முடைய வாழ்வு இரு உலகிலும் வளமாக இருக்குமோ, வெற்றியானதாக இருக்குமோ அப்படின்னு நிறைய வழிமுறைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முறையில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு சிறப்பு தான். அப்படி இந்த ஒரு மாதம் முழுவதும் நபி அவர்கள் சொன்ன முறையில் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். இன்னும் நமது நபி மீது அதிக அளவில் செலவாத்து சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். உங்களுக்கு எந்த செலவாத்து தெரியுமோ அந்த செலவாத்தை நீங்கள் அதிக அளவில் ஓதுங்க. நான் இன்றைக்கு சொல்லித்தர போகிற ஒரு செலவாத்து அப்படின்னா இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு சம்பவம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த செலவாத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நம்ம எல்லோருமே இந்த செலவாத்தை ஒரு முறை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா ஏராளமான சிறப்புகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இந்த வருடம் முழுவதுமே இதனுடைய பரக்கத்தின் காரணமாக நமது வாழ்வு நமக்கு விரும்பக்கூடிய வகையில் மாறும். நம்ப மாட்டேங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு முறை மட்டுமே நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பான். நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி உங்களுக்கு மாற்றி தருவான். இப்போ இந்த செலவாத்தினுடைய சிறப்பு என்ன, அது என்ன செலவாத் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களிடம் அமர்ந்திருந்த போது ஒரு மனிதர் அங்கு வந்தார். அவர் வந்ததும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அவர்களை பார்த்து, அபூபக்கரே, வந்தவரை மேலே உட்கார வையுங்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்டதும் அங்குள்ள தோழர்களுக்கு ஆச்சரியம். வந்திருப்பவர் சாதாரண தோழராக இருக்க முடியாது. ஏனென்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட உயர்வான இடத்தில் யாரையும் இதுவரை அமரச் செய்ததில்லை நமது நபி அவர்கள் என்று எண்ணினார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், யாரும் ஓதாத அளவுக்கு இந்த மனிதர் என் மீது தினமும் ஸலவாத்தை ஓதுகின்றார் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த மனிதர் உங்களிடம் அடிக்கடி தொடர்பு வைத்து கொள்வதும் சலவாத்தையும் ஓதுவதையும் தவிர வேறு எந்த வேலைகளிலும் ஈடுபடுவது கிடையாதா என்று கேட்டார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதருக்கு தேவையான உணவையும் சாப்பிட்டு கொள்கிறார், இன்னும் தண்ணீரையும் குடித்து கொள்கிறார், இன்னும் அவருடைய அன்றாட வேலைகளையும் செய்து கொள்கிறார். இருந்தாலும் பகலில் ஒரு தடவையும் இரவில் ஒரு தடவையும் சலவாத்தை நிரந்தரமாக ஓதி வருகிறார். அதில் அவர் சோம்பல் அடைவதில்லை. அதனால்தான் இந்த சிறப்பை நான் அவருக்கு அளித்தேன். அதாவது எனது அருகில் அமரக்கூடிய அந்த ஒரு சிறப்பை நான் அவருக்கு கொடுத்து விட்டேன் என்று கூறினார்கள். எவ்வளோ சிறப்பு பாருங்க. அதாவது ஒரு மனிதர் இரவிலும் பகலிலும் ஒரு முறை சலவாத்தை ஓதுறாரு, அவரோட எல்லா வேலையும் செய்கிறாரு, அவரோட சாப்பாடையும் சாப்பிட்டுக்கிறாரு, தண்ணீரையும் குடிச்சுக்கிறாரு, அன்றாட வேலைகளையும் செய்துக்கிறாரு. ஆனால் ஒரு முறை செலவாத்தை ஓதுறாரு, அதில் எப்போதுமே அவர் சோம்பல் காட்டினதே கிடையாதான். அன்றாடம் ஒரு முறை ஓதியிருக்காரு. அதனால தான் நமது நபி அவர்களுக்கு அவங்க மேலே அவ்வளோ பிரியம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே நிறைய அமல்கள் செய்வோம், சில நாள் செய்வோம், சில நாள் அதெல்லாம் விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு அமல் செய்வோம், அல்லது அதுலேயும் சோம்பல் அடைஞ்சு சும்மா இருந்துக்குவோம். ஆனால் நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, எப்போவுமே செய்யக்கூடிய அமல்களில் அன்றாடம் வளமையாக குறைவாக இருந்தாலும் வளமையாக செய்யக்கூடிய அமலே அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானது என்று. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் நிறைய அமல்கள் செய்ய முடியாவிட்டால் கூட குறைந்த அளவு தஸ்பீகையோ அல்லது இஸ்திகஃபாரையோ சலவாத்தையோ நம்ம அன்றாடம் ஒரு முறையோ மூன்று முறையோ சொல்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். இந்த குறைவான அமலுக்கு தான் அல்லாஹ்விடம் நமக்கு முஹப்பத்தை பெற்றுத்தரும், அல்லாஹினுடைய பிரியத்தை நமக்கு பெற்றுத்தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நம்ம சலவாத்தை ஒரு முறையாவது ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னொரு ஹதீஸில் இதே சம்பவத்தை சொல்லி அவர் இந்த செலவாத்தை தான் ஒரு முறை ஓதினார், அதனால தான் நான் இந்த என்னுடைய பக்கத்தில் அமரக்கூடிய அந்த ஒரு சிறப்பை நான் கொடுத்தேன்னு நபி அவர்கள் சொன்னதாக பல அறிவிப்புகள் வந்திருக்கு. இப்போ அந்த செலவாத்து என்ன, நம்ம இந்த மாதம் முழுவதும் நம்ம ஓதக்கூடிய அந்த சிறப்பான செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலஇல் அலா இலா யௌமித்தீன். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஆரம்பத்திலும் இன்னும் இறுதியிலும் இன்னும் கியாமத்து நாள் வரும் வரையிலும் சலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை நமது வாழ்நாள் முழுவதும் நம்ம ஒரு முறை ஓதுறதை நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை நம்ம அனைவருமே ஒரு முறையாவது ஓதுறதை நம்ம வழக்கமாக்கணும். இன்னும் இந்த செலவாத்தை ஓதி நபி அவர்களுடைய நெருக்கம் பெற்று அல்லாஹினுடைய பிரியத்திற்குரிய அடியாராக மாறி நம்முடைய இரு உலக வாழ்வுமே சிறப்பாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.